இந்திய அரசியலமைப்பின் ஆர்டிகிள் ஐம்பத்தி ஒன்பது என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். ஜனாதிபதியின் பதவிக்கான நிபந்தனைகள் பற்றி பேசுகிறது. ஜனாதிபதி பதவியில் இருக்கும்போது இந்திய அரசாங்கத்திடமிருந்து சம்பளமும் பலன்களும் பெறலாம். ஜனாதிபதிக்கு சம்பளம், ஊதியம் மற்றும் அதிகாரப்பூர்வ நலன்கள் வழங்கப்பட வேண்டும். அவை நாடாளுமன்றம் சட்டமாக நிர்ணயிக்கும். ஜனாதிபதி பதவியில் இருக்கும் காலத்தில் அவர் மற்ற எந்த லாபகரமான அரசு பதவியும் வகிக்கக்கூடாது. மற்ற எந்த தனி சம்பளமும் பெறக்கூடாது. இதன் பொருள், ஜனாதிபதி பதவியில் இருக்கும்போது அவர் வேறு எந்த அரசு அல்லது தனியார் வேலையில் ஈடுபட்டு சம்பளம் பெறக்கூடாது. ஜனாதிபதி பதவிக்காக வழங்கப்படும் சம்பளம் மற்றும் நலன்களை நாடாளுமன்றம் மாற்றம் செய்யலாம். ஆனால் அது ரெட்ரோஸ்பெக்டிவ் எஃபெக்ட், பின்னோக்கி நடைமுறைக்கு வரக்கூடாது. ஜனாதிபதிக்கு கொடுக்கப்பட்ட வசதிகள் மற்றும் நலன்கள் குறித்த விவரங்களை நாடாளுமன்றம் சட்டத்தின் மூலம் தீர்மானிக்க முடியும். உதாரணம், ஜனாதிபதியாக இருந்தால் அவர் எந்த ஒரு அரசு ஊழியர், நிறுவனத் தலைவர் அல்லது தொழில் முனைவோராக இருக்க முடியாது. அவருக்கான வீட்டும் வாகனமும் பாதுகாப்பும் மருத்துவ வசதிகளும் அரசு சார்பில் வழங்கப்படும். இறுதியாக, ஜனாதிபதி பதவியில் இருக்கும் நபர் வேறு எந்த வேலையிலும் ஈடுபடக்கூடாது. அரசு சார்பில் சம்பளமும் நலன்களும் பெற வேண்டும். நாடாளுமன்றம் இவற்றை நிர்ணயிக்கக்கூடும் என்பதை வெளிப்படையாக கூறுகிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.